Doctor சர்க்கிளில் we call it as a HOCM, hypertrophic obstructive cardiomyopathy. இது வந்து டேர்ம் வந்து எவ்வளோ பேத்துக்கு ஃபெமிலியர்னு தெரில. பட் வந்து understand like this, sudden cardiac death. ஒருத்தர் வந்து ஜிம்மில் இருக்கிறப்பயோ இல்லை பாஸ்கெட் பால் விளையாடுறப்பயோ திடீர்னு வந்து இறந்து போகிறாருங்கிறப்ப நம்ம என்ன பண்ணோம், மாரடைப்புனால இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறோம். டாக்டர் சுந்தர் எல்லாருமே சொன்னாங்க. But there is another condition, ஹோக்கம்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா பெரிஃபரல் மயோபதி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருவோம், மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி, மயோபதி அப்படின்னா. அதே கார்டியாக் மசில் அஃபெக்ட் ஆகிறப்ப but it affects the life. அந்த இவர் டாக்டர் மனோகர் சொன்ன மாதிரி it's not a rare condition. 500 பேர்த்தில் ஒருத்தருக்கு இருக்குது. ஆனால் அதில் 80லேருந்து 90% வந்து டயக்னோஸ் பண்ணாமல் இருக்குது. So that's why it sounds or it feels rare, but it's not rare. And but when there is a condition which is common but less diagnosed, அதனால தான் ஒரு ஸ்பெஷலைஸ் சர்வீஸ் டெவலப் பண்ண முடியாமல் இருக்குது அக்ராஸ் the country. And இந்தியாவில் ரெண்டாவது கிளினிக், தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் கிளினிக் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் வந்து லாஸ்ட் 2 to 3 years தான் டாக்டர் சுந்தர் அண்ட் டாக்டர் மனோகர் வந்து நம்ம காவேரி குரூப் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் 12 ஹாஸ்பிட்டல்லையுமே ஹார்ட் ஃபெயிலியர் கிளினிக்னு ஆரம்பித்து இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க. நம்ம கிட்னி ஃபெயிலியர் கேள்விப்பட்டிருப்போம் காமனாக, லிவர் ஃபெயிலியர் கேட்டிருப்போம். பட் கார்டியாக் ஃபெயிலியருங்கிறது அந்த கண்டிஷனுக்கு பப்ளிக் மத்தியில் காமனாக ஒரு அவேர்னஸ் கிடையாது. ஸோ அந்த ஹார்ட் ஃபெயிலியர் கிளினிக் மூலமாக இவ்வளோ பேஷண்ட் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ ஒரு ரிஜிஸ்ட்ரி மாதிரி நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளினிக் வந்து HOCM clinic, hypertrophic obstructive cardiomyopathy கிளினிக்னு இல்லாமல் a clinic to prevent sudden cardiac death. அதுக்கு வந்து அவேர்னஸ், ஏர்லி டயக்னோசிஸ், அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ். ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் பார்த்தோம் மூணு விதமாக. அப்போ டாக்டர் அன்பரசு சொன்ன மாதிரி முதல்ல 5 type of cardiology super specialist அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க ஒருத்தர் வந்து ஹோக்கம் டயக்னோஸ் பண்ணுறப்போ அவங்க சில்ட்ரனுக்கும் ஸ்க்ரீன் பண்ணி அந்த ஜெனட்டிக் அட்வைஸ் கொடுக்குறது, அந்த genetics is also involve. And also அந்த surgery, 2 types of surgery. நமக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இந்த கார்டியாக் மசில் சர்ஜரி பண்ணுறது டாக்டர் அன்பரசு தலைமையில் நம்ம வடபழனி ஹாஸ்பிட்டல் தான். அண்ட் ஆல்சோ சப்போஸ் இது எதுவுமே ஒர்க் ஆகலைன்னா heart and lung transplant, heart டிரான்ஸ்பிளான்டேஷனும் இருக்குது. அதனால இவ்வளோ காம்ப்ரஹென்சிவாக 5 type of super specialities in cardiology, கார்டியாலஜிக்குள்ளாரியே super speciality plus genetics, அதோட prevention and also surgery இன்டர்வென்ஷன்னா 2 type of surgery, cardiac surgery to remove the muscles as well as do the heart transplantation. அதெல்லாம் ஒரே ஹாஸ்பிட்டலில் ஒரே குழுமமாக இருந்து பணியாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் government hospitals can do, but அதுக்கு அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிறைய ப்ரியாரிட்டிஸ் இருக்கும் அவங்களுக்கு, பிரைமரி கேர், செகண்டரி கேர் அப்படின்னு சொல்லிட்டு. அது பண்ணுறது வந்து இது வந்து ரொம்ப பெருமையான விஷயம். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறப்ப தான் அக்ராஸ் the, இப்போ நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து 3000 பெட்ஸ் இருக்குது. Cardiology is the number one out patients, அவ்வளோ பேர் வராங்க. நம்மளால பண்ண முடியுது இந்த ரிஜிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறதுனால. இப்போ and also newer advances, for example அந்த ஒரு டேப்லெட் ஒன்று சொன்னாங்க, which is going to be introduced in October. இந்தியாவில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதையும் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளினிக்கல் ட்ரையல் மூலமாக ட்ரீட்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். So that is going to come. And இது எல்லாமே ஒரு செட்டப், ஒரு காம்ப்ரஹென்சிவ் செட்டப்பில் பண்ணாதான் பேஷண்ட்டோட அவுட்கம் வந்து நம்ம மானிட்டர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஹார்ட் அட்டாக், ஒரு கரோனரி வாஸ்குலர் டிசீஸ், அதோட இன்டர்வென்ஷன் ஸ்டென்ட் போடுறதுங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப காமனாக நடக்கிறதுனால அதோட ஃபாலோ அப்லாம் ஈஸியாக இருக்குது. Whereas this condition, which is not uncommon but difficult to diagnose, அதை மானிட்டர் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் ஸ்பெஷலிஸ்ட் ஒரே குழுமமாக இருந்து ஒரே அம்ப்ரல்லா கீழே ஃபங்க்ஷன் பண்ணுறப்பலாம் இது பண்ண முடியும். So I request all the press media people வந்து இந்த சடன் கார்டியாக் டெத் சிண்ட்ரோம்னா திடீர்னு இறந்து போயிட்டாரு, மாரடைப்புனால இறந்து போயிட்டாங்க இல்லாமல், there is another condition which is also can happen that can be அந்த பர்டிகுலர் கொஸ்டினுக்கு ப்ரிவென்ட் பண்ணாமல் இருக்கலாம், பட் அது it can easily உங்களை ஏர்லியர் டயக்னோஸ் பண்ணால் அதை ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுறது தான் இதோட இந்த ப்ரெஸ் மீட்டோட நோக்கம்.
விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் மரபு சார்ந்த இருதய நோய், ஜெனட்டிக்கலி லிங்க்ட் கார்டியக் டிசீஸில் இதுதான் காமனஸ்ட். இது ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ is இதோட இந்த ஹெச்சிஎம்மோட வேரியண்ட்டில் ஒரு லெசர் டிகிரியாக இருக்கலாம், சிவியர் டிகிரியாக இருக்கலாம். 500 பேர்த்தில் ஒருத்தருக்கு. It is not very uncommon. ரொம்ப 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 ரேரான டிசீஸ் கிடையாது. 500 பேர்த்தில் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வேரியண்ட் ஆஃப் டிசீஸ் இருக்கலாம்னா இது வந்து it's not a very rare disease, number one. Number two is sports பண்ணுறவங்களுக்கு, எக்ஸர்ட் பண்ணி ஓடுறவங்க, ஃபுட்பால் விளாடுறவங்க, பேஸ்கெட் பால் விளாடுறவங்க, இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தான் இந்த கண்டிஷன் இருக்கவங்க சடன் கார்டியக் டெத் வரணும்னு அவசியம் இல்லை. ஏசிம்டமேட்டிக்காக எந்த விதமான ஒரு சிம்டமும் இல்லாத ஒரு பர்சன் கூட ஹெச்சிஎம் இருந்தால் சடன் கார்டியக் டெத் வரலாம். அதுக்கு ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு கோவிட் வந்தப்போ, கோவிட் ஃபர்ஸ்ட் வேவ் வந்தப்போ, இன்ஃபேக்ட் டாக்டர்ஸே பேனிக் ஆகிட்டு இருந்தோம். என்ன ஒரு ஃபேஸ்க்குள்ள எந்த மாதிரி டிசீஸ் ஃபேஸ் பண்ண போகிறோம்னு தெரியாமல் பேனிக் பண்ணியிருந்து அந்த டிசீஸ் நம்ம கோவிடை ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கும் போது கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் ஒரு யங் டாக்டர் ஒரு கோவிட் டியூட்டி அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. இனிஷியல் ஃபியூ டெத்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒன் ஆர் டூ டாக்டர்ஸ் அப்போ தான் வந்து கோவிட்காக அவங்களோட they given up their life for Covid. சடனாக அவங்க ஒரு நைட் கோவிட் டியூட்டி முடிச்சுட்டு வந்து நைட் தூங்குறாங்க. 11 மணிக்கு அவங்களோட ஃப்ரெண்ட் ரூமை திறக்கிறாங்க. She was no more. So everybody, எல்லா டாக்டர்ஸ் எல்லாம் பேனிக். கேஎம்சியில் எல்லா டாக்டர்ஸும் பேனிக். ஒரு கோவிட்னால ஒரு நம்ம we lost young டாக்டர்னு. லக்கிலி The government went ahead and did autopsy. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க இறந்தது கோவிட்னால இல்லை, இந்த ஹைப்பர்ட்ரோஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதினால. ஸோ ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஒரு ஹெச்சிஎம் இருக்க பேஷண்ட் ஒரு எக்ஸர்ட் பண்ணும்போது, ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகும்போது, இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் இந்த சடன் கார்டியக் டெத் வரணும் அவசியம் இல்லை. எந்த விதமான சிம்டம் இல்லாத ஒரு ஹெச்சிஎம் இருக்க பேஷண்ட் கூட இந்த சடன் கார்டியக் டெத் வரலாம். நார்மலாக நம்ம லெஃப்ட் வென்ட்ரிக்கல், இடது வென்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து 8 to 12 millimetre இருக்கும். சில சமயம் அது வந்து அதிகமாகலாம். ஒரு நமக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போதோ இல்லை வேல்வில் தொந்தரவு வரும்போதோ அது கொஞ்சம் அந்த 12 மில்லிமீட்டர்ஸ்னு வந்து தசை வந்து இன்னும் அதிகமாக திக்காகலாம். பட் மேக்ஸிமம் 18 மில்லிமீட்டர். 18 மில்லிமீட்டருக்கு மேலே யாருக்கும் திக்காகாது. ஸோ ஒரு எக்கோவில் வந்து ஒரு பிரச்சனை இருக்க பேஷண்ட்டுக்கு எக்கோவில் அவங்க வந்து பார்க்கும்போது 18 மில்லிமீட்டருக்கு மேலே லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஆர் இடது வென்ட்ரிக்கலோட திக்னஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா மோஸ்ட் ப்ராப்ளி அந்த டயக்னோசிஸ் வந்து இந்த ஹெச்சிஎம்மாக இருக்கலாம். ஸோ நிறைய இடங்கள்ல இந்த டயக்னோஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க. சில பேஷண்ட்ஸ் என்கிட்ட ரெஃபர் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு 2 வேல் லீக் ஆகுது, இதை மாற்றணும்னு. நம்ம அதை கேர்ஃபுல்லாக எவாலுவேட் பண்ணி எக்கோ பண்ணி பார்த்தோம்னா அந்த 2 வேலுமே லீக் இருக்காது. அது ஹைப்பர்ட்ரோஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதியாக இருக்கும். அந்த பேஷண்ட்ஸ்க்கு 2 வேல் மாற்றுங்கன்னு சொல்லி அனுப்பின ரெஃபர் பண்ண பேஷண்ட்டுக்கு எந்த வேல் 2 வேலுமே மாற்றாமல் நம்ம அந்த சர்ஜரி, அந்த வீங்கின அந்த தசை மசில் மட்டும் ரிசெக்ட் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த கிளினிக் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த 3 aims. The mission of this clinic is 3. Number 1 is early diagnosis. Number 2 is individualistic treatment. Number 3 is holistic treatment. அது விதவிதமாக எல்லா டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வியாதி வர்றதை எவ்வளோ சீக்கிரமாக டயக்னோஸ் பண்ணுறோமோ ஹெச்சிஎம் வர்றது அது நல்லது. ஏன்னா லாங் டேர்மில் அவங்களோட ரிசல்ட், சர்வைவல் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணலாம். Number 2 is individualistic treatment. It is not like இந்த HCM இருக்க பேஷண்ட்டுக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட் கிடையாது. வேறு வேறு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஒருத்தருக்கு பேஸ்மேக்கர் தேவை இருக்கலாம், அந்த ஃபெசிலிட்டி நம்ம யூனிட்டில் இருக்குது. ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் தேவை இருக்கலாம், அந்த ஃபெசிலிட்டி நம்ம யூனிட்டில் இருக்குது. சில பேருக்கு வந்து மெடிசன்ஸ் மட்டும் கொடுக்க வேண்டியிருக்கும், அதுவும் இந்த இது இருக்குது. So it's a individualised treatment. Number 3 is the holistic treatment. All these treatments, ஒரு MRI தேவையா, ஒரு எக்ஸ்பர்ட் எக்கோ தேவையா, ஒரு நல்ல சர்ஜரி தேவையா, ஒரு ICD தேவையா, ஒரு பேஸ்மேக்கர் தேவையா, ஒரு Expert medical ட்ரீட்மெண்ட் தேவையா, everything is available under one roof.
ஆ, good morning sir. Good morning sir. ஆ, நான் சொல்லுங்கள். ஆ, சொல்லுங்கள் sir. சொல்லுங்கள் sir.
So it's early diagnosis, individualised treatment and holistic treatment.
ஆமாம் sir. okay.
இந்த சர்ஜரி ஏன் வந்து நிறைய இடத்துல பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னா, it's not a surgery which is commonly done performed everywhere, and very very few centers do this surgery because the learning curve of this surgery is very difficult.
சரிங்க sir, சரிங்க sir. பண்ணிடலாம் சார். இன்னைக்கு பண்ணிடலாம் சார்.
ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பண்ணும். எப்படின்னா அந்த திக்கண்டாக இருக்க மசில், வீங்கி இருக்க மசில் பக்கத்தில் ரெண்டு வேல்வ் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னா அயோர்டிக் வேல்னு இருக்கிறதுலே முக்கியமான வேல்வ் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் கீழே இடது வென்ட்ரிக்கிள் கீழே அந்த மசில் திக்னஸ் கீழே வந்து மைட்ரல் வேல்வ் இருக்கும். ஸோ இது பண்ணும்போது இது ரெண்டும் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். இது ரெண்டு வேல்வ் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அந்த வேல்வ் மாற்ற வேண்டிக்கலாம், number one. Number two, adequate amount of resection பண்ணணும். மசில் கம்மியாக எடுத்தோம்னா பேஷண்ட் சிம்டம்ஸ் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. They still at the risk of sudden cardiac death. Number two, அதிகமான மசில்ஸ் எடுத்துட்டோம்னா ஹார்ட்டில் ஓட்டையே விழுகலாம், வென்ட்ரிகுலர் செப்டல் ரப்சர் கூட ஆகலாம். So the amount of muscle அதை ரிசெக்ட் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம் வந்து அந்த நம்ம ரிசெக்ட் பண்ணி எடுக்கிற மசில் பக்கத்துலாம் ஹார்ட்டோட நர்வ்ஸ் இருக்குது. ஸோ அது டேமேஜ் ஆச்சுன்னா பேஸ் மேக்கர் கூட தேவை இருக்கலாம் அந்த patient, life long pacemaker தேவை. ஸோ நிறைய இடங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதில்ல. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் இந்த மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சர்ஜரிஸ் நம்ம யூனிட் தான் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வகையான கிளினிக் எக்ஸப்ட் கேரளாவில் அமிர்தா ஹாஸ்பிட்டல் தவிர இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாது. Second time we are launching it in our center in Chennai, and it will be very very successful clinic. So reporters, பத்திரிகையாளர்களுக்கு எங்களுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, நீங்கள் இந்த news you are spreading across should create an awareness so that